ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, இன்றைக்கி விழுப்புரத்தில் ஒரு பள்ளி மாணவன் வந்து மயங்கி விழுந்து உயிரிழந்துட்டான் அப்படிங்கிற தகவல் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அது மனசு எந்த அளவுக்கு பாரமாக இருக்குது அப்படின்னு நான் வார்த்தையால் சொல்கிறதுக்கு இல்லை. இது ஏன் இந்த காரணம், இது ஏன் இந்த சம்பவம் நடந்தது அப்படிங்கிற காரணத்தை நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் காலையிலேருந்து. அந்த பள்ளி மாணவன் ஸ்பெஷல் கிளாஸ்க்கு கிளம்பியிருக்கான். அது வந்து லெவன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறான் போல இருக்குது. செவன் செவன் ஓ கிளாக்குக்கு ஸ்பெஷல் கிளாஸு. ஸோ என் சைக்கிளில் வேக வேகமாக வந்திருக்காப்புல. வேக வேகமாக ஸ்பெஷல் கிளாஸ்க்கு சைக்கிளில் மிதித்து மூணு மாடி ஏறி போய் அவன் போய் அதை வந்து சீட் பண்ணி உட்காரதுக்குள்ளே மயக்கம் வந்து அந்த ஸ்பாட்லேயே மயங்கி விழுந்து பசங்கள்லாம் சூழ்ந்து டீச்சர்ஸ்லாம் வந்து காப்பாற்ற எவ்வளவோ முயற்சி பண்ணியிருக்காங்க. ஸோ செக்யூரிட்டி வந்து ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. பல்ஸ் ரேட் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஸோ இந்த ப்ரெஷர் வந்து எதனால்? படி படி படின்னு பேரண்ட் ஆகிய நாம் வந்து பசங்க மேலே கொடுக்குற ப்ரெஷரு, என் பையன் ஏன் படிக்கலைன்னு நம்ம போய் ஓப்பன் ஹவுஸ்க்கு கேட்குறது, அந்த டீச்சர் திருப்பியும் நம்ம நம்ம கொடுக்குற ப்ரெஷர் டீச்சருக்கு போய் டீச்சர் கொடுக்குற ப்ரெஷர் பசங்களுக்கு வந்து, இதுக்கெல்லாம் மூல காரணம் பேரண்ட் ஆகிய நம்ம தான் நான் நினைக்கிறேங்க. எப்படின்னா, இந்த இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மார்க் இருந்தால் தான்ப்பா நம்ம வந்து நல்லா ஒரு வேலைக்கு போக முடியும், நாங்கள் கஷ்டப்படுறோம், பணம் கட்டுறோம், நீ நல்லா படித்தா என்னன்னு அப்படின்னு பசங்களுக்கு நம்ம மென்டலாக வந்து ரொம்ப டி ப்ரெஷர் கொடுக்குறோன்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கலாம். ஏன்னா கஷ்டம்தான் இந்த காலகட்டத்தில் மார்க் இல்லை படிக்கல அப்படின்னா ஒன்றும் முடியாது. ஆனால் இன்றைக்கி அந்த பிள்ளைய போயிருச்சுங்க. அது மனசில் என்ன நினச்சிட்டு வந்தது, எதனால் இது நடந்தது, அந்த சைக்கிள் வேக வேகமாக மிதித்து மூணு மாடி ஏறினதா, ஒர்க் ப்ரெஷரா, அந்த பிள்ளைக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாக படிப்பில் இருந்ததா, பேரண்ட்டு வீட்டில் என்ன சொன்னாங்க, பலவிதமான கேள்விகள் நம்ம மண்டைக்குள்ளே ஓடுது. இன்கேஸ் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லை அப்படின்னா அந்த ஸ்கூலை வந்து பாடாப்பட்டிருப்பாங்க. இன்றைக்கி அந்த ஸ்கூலில் இருக்கவங்களும் டீச்சர்ஸ் தான், அவங்களும் பிள்ளைங்களை பெற்றவங்க தான், அவங்களும் பேரண்ட்டோட பேரண்ட்டாக உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த பிள்ளைய நான் கையால் தொட்டு அழுத்தி கூப்பிட்றேனே, ஐயோ எப்பா என்னை பாருப்பா பாருப்பான்னு, அந்த பிள்ளை உயிர் போயிடுச்சேன்னு இப்போ அவங்களும் கட் கடந்து கதறாங்க. இந்த இழப்பை வந்து பேரண்ட்டுக்கு நம்ம வந்து நிவர்த்தி அதுக்கு வந்து இதுவே கிடையாது, ஈடு இணையே கிடையாது. பதினாறு வயசு பையன் இறந்துட்டான். இத்தனை வருஷ காலம் எல்கேஜிலேருந்து அந்த பையன் அந்த ஸ்கூலில் படிச்சிருக்கான். இது வந்து என்னாலேயே ஏதோ விழுப்புரத்தில் ஒரு பகுதியில் இருக்க என்னால் ஜீர்ணிச்சிக்கவே முடியலன்னா அந்த ஸ்கூல் ஸ்டாஃப்ஸு, அவனோட டீச்சர், அவனோட பேரண்ட்டு, அவன் ஸ்கூலில் அந்த பையனை கண்ணேரில் பார்த்த அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இன்றைக்கி சொல்கிறத பார்த்தா அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இதுக்கு எல்லாமே மூல காரணம் இந்த ஸ்பெஷல் கிளாஸ் தான் அப்படின்றது மக்கள் வந்து பொதுவாக இன்றைக்கி விழுப்புரம் ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸ்பெஷல் கிளாஸு யாரால் எடுக்கிறாங்க, எதுக்காக அந்த ஸ்பெஷல் கிளாஸ் பசங்க போகிறாங்க, நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. பசங்களை படிக்கலாம், ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கலாம், ஆனால் ஓரளவுக்கு உன்னால் முடிஞ்சதை படிப்பா அப்படின்னு பேரண்ட்டு மட்டும்தாங்க பிள்ளைங்களை வந்து மன ரீதியாக தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் ஊட்ட முடியும். அதை தான் நான் இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். மன தைரியம் எங்கே தான் எவ்வளோ ப்ரெஷர் இருந்தாலும் பரவாயில்லப்பான்னு எல்லாத்தையும் போட்டு உன் மனசுக்கும் உன் உடம்புக்கும் ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்றிக்காத, ஃப்ரீயாக விடு, உன்னால் முடிஞ்சதை மட்டும் எடு.
முடிஞ்சதை பார்த்துக்கலாம், உன்னோட எஃபர்ட்டை முடிஞ்ச அளவுக்கு போடுப்பா, வரலன்னா அதை பற்றி கவலைப்படாத அப்படின்னு நம்ம பப்ளிக் எக்ஸாம் போகிறப்பையும் சொல்லணும், ஸ்கூல் போகிறப்பையும் சொல்லணும், ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாத்துக்குமே மன தைரியமும் உடல் தைரியமும் நாம் மட்டும்தான் பிள்ளைங்களுக்கு பேரண்ட் ஆகிய நாம் கொடுக்க முடியும். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்னென்னு ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.